சிவாய நம. இது SivaSivaSidharTV. நான் உங்கள் குமரன். காணொளி காணும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்து தங்களின் அன்பான ஆதரவை அடியேனுக்கு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியானது தவத்திரு ஹைகோர்ட் ஐயா சத்குரு ஸ்ரீ ராஜராஜ சுவாமிகளின் 18ஆம் ஆண்டு மகா குரு பூஜை. இடம் ஸ்ரீ ஸ்ரீபெரும்புதூர் டு தாம்பரம் செல்லும் சாலையில் கொளத்தூர் அருகில் வெள்ளரை கிராமம். நாள் ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 19ஆம் தேதி அவிட்டம் நட்சத்திரம் 2/5/2024 வியாழக்கிழமை அன்று மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சிவாய நம.
பெரிய சக்தி உங்க மேல வந்து இறங்குறதுக்கு உண்டான நாள் தான் மகா குரு பூஜை. Always energy flows from higher level to lower level சொல்லுவாங்க. எப்பவுமே தண்ணி மேட்ல இருந்து தான் கீழே வரும். எந்த ஒரு இடத்துலயே தண்ணி ஊத்துனீங்கன்னா கீழே இருந்து மேல மேடு ஏறுமா? ஏறாது. ஆனா நெருப்பு நீங்க தலைகீழா கவிழ்த்து பிடிச்சீங்கனாலும் மேல் நோக்கி தான். நெருப்பினுடைய தன்மை மேல் நோக்கி இருப்பது, நீரின் தன்மை மேலிருந்து கீழே வருவது. எனர்ஜி எப்படி ஃப்ளோ ஆகும்னா உயர்ந்த இடத்திலிருந்து தாழ்ந்த இடத்தை நோக்கி எனர்ஜி வரும். ஹைகோர்ட் வாசல்ல அப்படியே ஒரு உயிருள்ள சிவமா உட்கார்ந்து இருந்தவர் தான் ஐயா. நீங்க கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட வெயில்ல அப்படி சிரிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருப்பார். அப்போ தன்னுடைய வாழ்வையை தவமாக்கி ஜீவனையும் சிவமாக்கி தெய்வம் திருவோடு தெய்வாக்கி கொடுக்கும் தாயினும் தயவான தூயவனே. இருள் குரு என்றால் நீக்குபவர். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. மகேஸ்வர பூஜை எனக்கூடிய மிக உயர்ந்த சிறிது நேரத்தில் நிகழ இருக்கின்றது. ஒரு 12 மணிக்கு தான், 12 மணி 30 நிமிஷத்துக்கு தான் அவிட்டம் நட்சத்திரம் தொடங்குது. அப்ப அன்னதானம் அது என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். இதுவே விவாக பிரார்த்தனை செய்தாலும் கண்ணு கெட்டிய தூரம் எல்லாத்தையும் இருக்கிற நிலத்தெல்லாம் வந்து நீங்க வந்து தானம் கொடுத்தாலும், கூடிய அத்தனை பொருளையும் நீங்க தானமா கொடுத்தாலும், கர்ணன் மாதிரி எல்லாத்தையுமே கொடுத்தாலும் கூட பசித்த ஒருவருக்கு இன்முகத்தோடு அன்போடு ஒருவேளை நீங்க பரிமாறுற அந்த உணவுக்கு ஈடு ஆகாது. நகி பகதானாம் அன்னதானம் சமானம். இந்த மாதிரி ஒரு தயக்கம் இருக்கு. கொடுக்கும் பொழுது நம்மள அறியாம ஒரு ஏளனம் இருக்கும். வெளியே சொல்லுவோம் நம்ம. ஆனாலும் நான் தானே ஹைகோர்ட் ஐயா எப்படின்னா வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் தான் குரு மகாபீடங்கள். குரு மகாபீடம் என்பது மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய சிவஸ்வரூபம், ஒரு உயிருள்ள சிவமாக அங்கு அமர்ந்திருக்கு. கையிலைமலையானே போற்றி போற்றி.
வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, மலர் எந்தன் சிந்தை புகுந்தாய் போற்றி, சேலத்தை வார்த்த தெளிவே போற்றி, செஞ்சேரி எங்கும் பரந்தாய் போற்றி, வல்லாரை வந்த சிவமே போற்றி, வாழ்வான வாழ்வெனும் ராஜராஜ தவமே போற்றி, அடியார் திருமக்களை ஆழ்வாய் போற்றி, அண்டமில்லா மாதியாய் பரந்தாய் போற்றி, குருவாய் இங்கு நின்றாய் போற்றி, குவலயம் காக்க வந்தாய் போற்றி.
அது நேரா வானத்துக்கு அப்படியே எடுத்து ஊதுறது. கடல் அலையை பார்த்து மேகத்தை பார்த்து கொஞ்சம் வெயிட் பண்ணலன்னு சொல்ற மாதிரி கைலாச வாத்தியத்தை 10 பைசா செலவு இல்லாம இங்க இருந்து பாருங்க, கைலாச மானசரோவர் கூட்டு போயிருக்காங்க எல்லாரும். ஸோ நம்ம எல்லாரும் அதுக்கு கிளாப் பண்ணுவோமா?
இங்க வந்துருங்க.
ஏன்னா பாட்டு பாடினா ஆர்கெஸ்ட்ரா கை தட்டுவோம். இது எவ்வளவு பெரிய விஷயம்.
எதுக்காக நம்ம இங்க வந்திருக்கிறோம், அவங்க நமக்கு என்ன செய்வாங்க, அவங்கள எப்படி அணுகணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏதோ கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிட்றோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து வழிபட்டு போறதுல பிரயோஜனம் கிடையாது. ஏனோ தானோ வர்றோம் போறோம்னு இல்லாம அவங்ககிட்ட இருந்து நம்ம என்ன பயன் பெறணுங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல நாம யாரு, இறைவன் நம்மளை எதுக்கு இந்த பூமிக்கு அனுப்பியிருக்கிறாரு அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப பிறவி எடுத்து நம்ம கர்ம வினையை போக்குறதுக்காக தான் நம்ம இந்த பூமிக்கு வந்திருக்கிறோம். அந்த கர்மாவை வாங்கக்கூடிய ஆற்றல் மகான்கிட்ட மாத்திரம்தான் இறைவன் கொடுத்திருக்கிறார். நம்ம எந்த கோயில போய் சுத்தி சுத்தி வந்தாலும் நம் கர்ம வினையை அறுக்கவே முடியாது. அதனால எந்த மகான்கிட்ட போனாலும் சரி, எல்லாருமே நம்மளோட கர்ம வினையை அறுக்கிறதுக்காக வந்தவன் தான். திரும்ப திரும்ப பிறவி எடுத்து வந்துகிட்டு இருக்காங்க மகான்கள். அப்ப நம்ம அணுகி அவங்கள அணுகி துரத்துவாங்க. இப்ப இன்னைக்கு இருக்கிறோம், இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, வந்ததுல எவ்வளவு பேர் ஐயாவோட அன்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு நமக்கு இந்த பாக்கியத்தை இறைவன் அவர் மூலியமா நமக்கு கொடுத்துருக்காங்க. இவ்வளவுதான். எல்லாருக்கும் காரண காரியம் இருக்கு. இன்னைக்கு இவரோட சன்னிதானத்துல வந்து வணங்கணும்னு யாராருக்கு இந்த பிராப்தம் இருக்குதோ அவங்களுக்கு மாத்திரம்தான் இந்த கிட்டும்.
இந்த பிராப்தம். அதனால நம்ம மகான்கள் எந்த மகான்களை வணங்கினாலும் அவங்க வந்து துரத்துவாங்க, ஃபஸ்ட்டு துரத்துவாங்க, வர விட மாட்டாங்க, திரும்ப திரும்ப வரவே கிட்டத்தையும் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நாம் எப்படியாவது அவங்களோட அனுகிரகம் அடைஞ்சு அவங்க காலடியை திருவடியை தொட்டுட்டோம்னா நம்மளை மாத்திரம் இல்லை, நம்ம குடும்பத்தையே காப்பாற்றுவக்கூடிய சக்தி மகான்கிட்ட உண்டு.
இது வரைக்கும் போதும், இது வரைக்கும் பரவாயில்ல, இவங்க தர வரைக்கும் பரவாயில்ல.
அந்த வீட்டுக்காரரும் நீ நானும் உட்கார்ந்து அளந்தாரு. இந்த ரோடு இப்படி போகுது, ரோடு.
நம்ம அருள்வெளி ஐயாட்ட இருக்குல்ல, அந்த மாதிரி ஹைகோர்ட் ஐயாவுடைய ஆலயத்துக்கான கட்டுமான பணி அது தொடங்கி இருக்கு. அதுக்கான வரைபடம் தான்.
மேலே கம்மியாக கூட வச்சுக்கலாம் சாமி. கீழே
நல்ல விதமாக நடக்கணும்னு அடியார் பெருமக்கள் எல்லாரும் பிரார்த்தனை செஞ்சுக்குவோம்.
ஆ சரி சரி.
குரு வாழ்க. உங்களிடம் கோயில் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் பராபரா.
ஓகே. டைனிங்கை கீழே வச்சுக்கலாம். ம் சரி. ஓகே. சரி சரி.
குருவே சரணம்.
ஹலோ.
சரணம் குருவே சரணம். ராஜராஜா ஹைகோர்ட் ராஜராஜா ராஜராஜா ஹைகோர்ட் ராஜராஜா ராஜாதிராஜா ஹைகோர்ட் ராஜாதிராஜா ராஜாதிராஜா ஹைகோர்ட் ராஜாதிராஜா ராஜ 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 குருவே சரணம் குருவே சரணம் குருவே சரணம் குருவே சரணம். ராஜ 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 குருவே சரணம் குருவே சரணம். சீத பூவண்ண பாதம் தொழ வேண்டுமே. பக்தன் வரும்போது பாதை தடையானதே காட்டு பெருவெள்ளம் ஆற்றின் உருவானதே, தாயாகி தயை செய்யும் தேவா, தடை நீங்க அருள் செய்ய வா வா. தாயாகி தயை செய்யும் தேவா, தடை நீங்க அருள் செய்ய வா வா. நான் செய்த பாவம் யார் தீர்க்க கூடும்? நீ வாழும் இடம் வந்து நான் சேர வேண்டும். குருவே சரணம், சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.